வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. TRB பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதுறவங்களுக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்திருக்கு. ஏற்கனவே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. புத்தகம் எல்லாம் இந்த வெள்ளத்தால் அழிந்து விட்டது, திருநெல்வேலியில இந்த மாதிரி புத்தகங்கள் அழிந்து விட்டது, சென்னையிலையும் பல இடங்கள்ல புத்தகங்கள் எங்களுக்கு அழிந்து விட்டது. இந்த பட்டதாரி தேர்வு, அதாவது பேப்பர் 2ல குவாலிஃபை ஆனவங்களுக்கு, பேப்பர் 2ல குவாலிஃபை ஆனவங்களுக்கு நடத்தக்கூடிய இந்த பட்டதாரி தேர்வு வந்து போஸ்ட்போன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடும். அதை பத்தி நம்மளும் காணொலியில வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். இப்போ அந்த எக்ஸாமினேஷன் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க. இது TRB யோட அபிஷியல் வெப்சைட். ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் 3/2003 மற்றும் 3A/2023 படி 7/1/2024 அன்று நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய ஆசிரியர், அதாவது BT and BRTன்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து ஏற்கனவே டெட்டுல பேப்பர் 2 குவாலிஃபை ஆனவங்களுக்கான தேர்வு. பேப்பர் 1ல குவாலிஃபை ஆனவங்களுக்கான தேர்வு வந்து அடுத்து வரப்போகுது நோட்டிபிகேஷன். இந்த தேர்வு வரலாறு காணாத பெருமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் உள்ள பணி நாடுனர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அளித்த கோரிக்கையினை ஏற்று தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வர்கள் தேர்வுக்கு தயாராவதற்கும் கால அவகாசம் வழங்குவதை கருத்தில் கொண்டும் தேர்வு ஒத்திவைக்கப்படுகிறது. ஸோ நம்ம எப்பவுமே நம்ம சொல்லியிருக்கிறோம், உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் செல்லுக்கு வந்து ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா போதும். நிறைய மெயில் வந்தது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதை கன்சிடர் பண்ணுவாங்க. இந்த கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா தேர்வர்கள் நிறைய மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. மேற்கண்ட தேர்வானது வருகின்ற 4/2/2004 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஜனவரி 7ஆம் தேதி 2024 நடக்க வேண்டிய தேர்வு இப்போ பிப்ரவரி 4ஆம் தேதி நடக்கும். ஸோ 7/1/2024 அன்று நடைபெறவிருந்த மேற்கண்ட தேர்வினை காரண நுழைவுச்சீட்டினை 4/2/2024 அன்று நடைபெறவிருக்கும் தேர்விற்கு பயன்படுத்தலாம் என விண்ணப்பதாரர்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. ஸோ அந்த நுழைவு சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7/1 இருந்ததுனாலும் நீங்கள் 4/2/2024க்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செக்ரட்டரி ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னைக்கு வந்த பத்திரிகை செய்தி. ஸோ இது வந்து ஒரு தேர்வர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இது மட்டும் இல்லை, அடுத்து அந்த பேப்பர் 1 குவாலிஃபை ஆனவங்களுக்கான நோட்டிபிகேஷன்ஸ் வரணும். இது மட்டும் இல்லை, TNPSC எப்படி கொடுக்குறாங்களோ ஆனுவல் பிளானர், அது மாதிரி இவங்களும் ஆனுவல் பிளானர் கொடுத்துருக்காங்க. பாருங்க, 2023 ஆனுவல் பிளானர்ல BEO அது நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர். இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ், 1லேருந்து 5வது வகுப்பு எடுக்கக்கூடியவங்க. இவங்க வந்து பேப்பர் 1 குவாலிஃபை ஆயிருக்கணும், சரிங்களா? இது ஒரு நிறைய பல்க் வேகன்சி, இது இன்னும் வரல. அடுத்து BT அசிஸ்டன்ட்னு சொல்லக்கூடிய கிராஜுவேட் டீச்சர்ஸ், இதுதான் பேப்பர் 2ல குவாலிஃபை. இதுதான் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதுதான் இப்போ பிப்ரவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கிறாங்க. ஸோ மற்ற எதுவுமே இன்னும் வரவில்லை. ஈவன் டெட்டு 2023, ஏன்னா அந்த டெட்டு பேப்பர் இருக்கிறதா முக்கியமானது, சரிங்களா? அது குவாலிஃபை ஆகணும், அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுத முடியும். முதல்ல வெறும் டெட்டு மட்டுமே குவாலிஃபை ஆனவங்களுக்கு மட்டுமே வேலை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பிஜி அசிஸ்டன்ட்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே எக்ஸாமினேஷன்ஸ். ஆனால் அதற்கு கீழே இருக்கக்கூடிய அதாவது secondary grade teachers, graduate teachers இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 எக்ஸாமினேஷன். இதுவே என்ன முரண் பாருங்க. ஸோ 15,000 வேக்கன்சி, 15,149 வந்து ஆசிரியர்கள் வந்து நியமிக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு தேர்வு, 9 தேர்வு நடக்க வேண்டியதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தேர்வுக்குரிய நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் வந்து. ஸோ TRB இந்த 2024 ஆனுவல் பிளானர் என்ன வெளியிடலை. ஸோ அதுலயாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வருது வரக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்களுக்கு செய்யும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒன்று எக்ஸாமினேஷன் வரல அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கும். எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டீச்சிங், இந்த டீச்சர்ஸ்க்காக அவங்களோட குறிக்கோளை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் ஆகணும், அதுக்காக தானே பிஎட் படிச்சிருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் ஏமாத்தலாமா? ஸோ உடனே 2024க்குரிய ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணணும். அது மட்டும் கிடையாது, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒரு மாதம் முன்ன பின்ன போகலாம், அவ்வளோதான். அதுக்காக ஒரு வருஷம் உள்ள அந்த எக்ஸாமினேஷனை நடத்தாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? நன்றி, அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நிறைய அப்டேட்ஸ் வரும். எல்லா தேர்வாணையங்களை குறித்து அப்டேட்ஸ் இங்கே வரும். TNPSC மட்டும் கிடையாது, TNPSC, UPSC, TRB, SSC, TNUSRB எல்லா தேர்வாணையங்கள் குறித்து அப்டேட்ஸ் வரும். ஸோ அதனால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். உங்களுக்கு ஏதாவது கோச்சிங் டீட்டெயில்ஸ், ஏதாவது இந்த தேர்வு குறித்த தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா நாங்கள் ப்ராட்காஸ்ட்ல மெசேஜ் அனுப்புறதுனால அப்போ தான் வரும். சில இலவச வகுப்புகள் உங்களுக்கு அனுப்பி விடுவோம், கொஸ்டின் பேப்பர் இதெல்லாம் நடக்கும். நேரடி வகுப்புகளும் உண்டு, ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப். நன்றி.